மாவட்டங்களிலும் தென் தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களிலும் பெய்த வரலாறு காணாத மழையினால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளிலிருந்து மக்களை மீட்க குடும்பங்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய், இழப்பீடுகளுக்கு மொத்தம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் நிவாரணம் வழங்க உத்தரவிட்ட கழக தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மாநாடு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது. தீர்மானம் பத்து. நூற்றாண்டு நாயகர் முத்தமிழ் கலைஞருடைய லட்சிய வழி நடப்போம். நவீன விழாவினை ஆண்டு ஆண்டு முழுவதும் கொண்டாடும் வகையில் கலைஞர் பன்னோக்கு நூற்றாண்டு நூலகம், கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் என முத்தரையை தெரிவித்துக் கொள்கின்றது. தீர்மானம் பதினொன்று. தமிழ்நாட்டை முதலீட்டாளர்களுடைய முதல் முகவரியாக்கிய முதலமைச்சர். தமிழ்நாடு உலக முதலீட்டர் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெற்றிகரமாக நடத்தி ஆறு லட்சத்தி அறுபது இளைஞரணி முன்னெடுக்க உறுதியெடுத்துக் கொள்கிறது. தீர்மானம் பதிமூணு. உயிர்பலி நீட் நுழைவுத் தேர்வை ஒழிக்கும் வரை என்ற நீட் தேர்விலிருந்து விலக்கு கோரி உண்ணாநிலை அறப்போரை முன்னெடுத்த இளைஞரணி, அதனைத் தொடர்ந்து நீட் விலக்கு நம்முடைய இலக்கு என்ற முழக்கத்துடன் இதுவரை எண்பத்தி ஐந்து தேர்வு ஒழிப்பில் இறுதி வெற்றியாக முழுமையாக பெற்றே தீரும் என்ற மாநாடு தீர்மானிக்கிறது. தீர்மானம் பதினாலு. குலக்கல்வி முறையை புகுத்தும் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து இந்த இளைஞரணி எதிர்த்து போராட்டம் நடத்தும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது. தீர்மானம் பதினைந்து. மாநில பட்டியலுக்கு கல்வி மருத்துவத்தை மாற்ற வேண்டும். பள்ளி கல்வி முதல் உயர்கல்வி வரை அனைத்திலும் அந்தந்த மாநிலத்தின் மொழி, பண்பாடு, திறன் மேம்பாடு ஆகியவற்றை சிதைக்கும் நோக்கத்தில் இருப்பதாலும் ஜனநாயக நெறிமுறைகளுக்கு நேரெதிரானது என்பதாலும் பொதுப்பட்டியலில் உள்ள கல்வியையும் மருத்துவத்தையும் மாநில பட்டியலுக்கு மாற்றிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அதற்கான சட்ட வழிமுறைகளை இளைஞரணி முன்னெடுக்கும் என்று இம்மாநாடு தீர்மானிக்கின்றது.
எங்க எங்க தலைவர் கிளம்பிட்டீங்க?
தீர்மானம் பதினாறு.
எங்க கிளம்புறீங்களா?
முதலமைச்சரே பல்கலைக்கழக வேந்தர். தமிழ்நாட்டின் செம்மொழியான உயர்ந்த அரசின் முதலமைச்சரே தகுதியானவர் என்பதால் பல்கலைக்கழக வேந்தராக முதலமைச்சர் அவர்கள் செயல்படுவார் என்கின்ற தமிழ்நாடு அரசினுடைய சட்ட முன்வடிவை இளைஞரணி ஆதரிப்பதுடன் அதை விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த மாநாடு மாநாடு மாநில அரசுகளை, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இல்லாத மாநில அரசுகளை நியமன பதவியான ஆளுநர் பதவியை கொண்டு செயல்பட விடாமல் தடுக்க முயற்சித்து.